Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஆகாஷ் அணுவுக்கு ஃபோன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா விசாரிச்சாப்புல இல்லையா? ஸோ நாளைக்கு நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ்கிட்ட கெஞ்சுறாப்புல. அப்படியே அணுவை பார்த்தாப்புலையும் இருக்கும்ல அப்படின்னு நம்ம ஆகாஷோட ஆசையாட்டுக்கு. இங்கே நம்ம அபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் தச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முடிக்கிற நிலைமைக்கே வந்துட்டாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அங்கே வராப்புல. வந்து பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாத்தையுமே முடிச்சு வச்சுருக்கிறாங்க. என்னடா அவங்க சொ நினச்ச மாதிரி ஆர்டரெல்லாம் முடிச்சு கொடுத்துருவாங்களாட்டுக்கே அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சுந்தரியை வர வச்சு அங்கே அபி எல்லாமே ந முடிக்க போகிறா, அவள் சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்டரை செஞ்சு கொடுக்க போகிறா அப்படின்னு சுந்தரி கிட்ட சொல்கிறாங்க. அந்த ஆர்டரை கரெக்டாக முடிக்கவே விடக்கூடாது, அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சுந்தரியும் முரளியும் வந்து பார்த்திங்கன்னா பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம முரளி இருந்துக்கிட்டு அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆகாஷ் ஆசைப்பட்ட மாதிரி ராகவோட வந்து பார்த்திங்கன்னா அங்கே துணி தைக்கிற இடத்துக்கே வந்துடுறாப்புல. வந்தது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க, கொடுங்க நாங்களும் காஜா தைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா துணியை வாங்கி ராகவ் கையில் கொடுத்துட்றாப்புல. ராகவுக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அந்த நேரம் பார்த்து நம்ம ராகவுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் பேசுகிறதுக்காக வெளியே போகிறாப்புல. அப்போ வந்து டீ கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாத்துக்கும். நம்ம அபி தான் வந்து ராகவுக்கு டீ எடுத்துக்கிட்டு வராங்க. ஸோ அது எதிர்பாராத விதமாக நம்ம ராகவோட ட்ரெஸ்ஸில் பட்டுருதுங்க. ராகவுக்கு சுற்றுது. அபி ரொம்பவுமே பயந்துட்டாங்க, எங்கே திட்ட போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு திட்டிடாதீங்க, கத்திடாதீங்க, அப்பா ஏதாச்சும் சொல்லிட போகிறாரு, ஸோ நீங்கள் வேணும்னா என் மேலே டீயை ஊற்றிக்கிங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆனால் ராகவ் இருந்துக்கிட்டு டீயை ஊற்றாமல் அப்படியே நின்றுறாப்புல. ஏன் டீ ஊற்றலை அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, இந்த சூடு உங்களுக்கு தாங்காது அப்படின்னு சொல்லிடுறாப்புல நம்ம ராகவ். அபிக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு போன உடனே வீட்டுக்குள்ளே போன உடனே வந்து பார்த்திங்கன்னா தச்ச முதல் ட்ரெஸ்ஸை நம்ம ராகவுக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ அதை போட்டுக்கிட்டு வந்து நம்ம ராகவ் உட்காந்துருக்கிறாப்புல, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னிய எபிசோடில் இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.